பெரும்பாலானோர் பாத்தீங்கன்னா இஎம்ஐ போட்டு தான் கார் வாங்குறோம். இந்த இஎம்ஐ கட்டுறதா வருஷத்துக்கு ஒருக்க 6 மாசத்துக்கு ஒருக்க இந்த சர்வீஸ் பண்றதாங்கிறதுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி சர்வீஸ் போச்சுன்னா என்னென்னலாம் செலவு இருக்கணும். நம்ம ஒரு சில விஷயங்களை ஆசைப்பட்டு இந்த காருக்கு மாட்டோம்னு நினைச்சிருப்போம், ஆனா அதை மாட்ட முடியாம போயிருக்கும். கடைசி வரைக்கும் இந்த சர்வீஸ்க்கு மெயின்டைன் பண்றதுக்கான காஸ்ட்டும் இஎம்ஐக்கு ஈக்குவலா போயிட்டு இருக்கும். இந்த ஒரு பிரச்சனைக்காக தான் எந்த கார் வாங்கினா ஒரு 6 வருஷத்துல இருந்து 7 வருஷம் வரைக்கும் கம்மியான மெயின்டெனன்ஸ்ல எந்தெந்த கார்லாம் உங்களுக்கு சூட் ஆகும் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். இதுல நிறைய கார்ஸ் இருந்தாலும் ஒரு டாப் 10 கார்ஸை மட்டும் நம்ம சூஸ் பண்ணி வச்சிருக்கிறோம். இதுல எது உங்களுக்கு செட் ஆகும் அப்படிங்கிறது இந்த வீடியோ முடியறதுக்குள்ள நீங்க ஒரு முடிவு எடுத்துறீங்கன்னு நான் நம்புறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோல ஏதாவது ஒரு வேலிடான பாயிண்ட் இருக்கும் அப்படின்னு நீங்க நம்புனீங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இல்ல முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கார் வாங்கும் போதே நாம மாசம் மாசமோ இல்ல வருஷத்துக்கு ஒருக்கையோ சர்வீஸ் கண்டிப்பா பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டோட தான் கார் வாங்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து காருக்கு பெட்ரோல் போட்டு டயருக்கு ஏர் செக் பண்ணிட்டு ஓட்டிட்டே இருந்தோம் அப்படின்னா அது ரெகுலரா ஓடிட்டு இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனா ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில வண்டிக்கு ஆயில் மாத்துறது, பேட்டரி சேஞ்ச் பண்றது, டயர் சேஞ்ச் பண்றது, ரெகுலர் சர்வீஸ், அப்புறம் ஆட் ஆன் சர்வீஸ், இதெல்லாமே பண்ணணும் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த ஆட் ஆன் சர்வீஸ் என்னன்னா, இந்த வண்டிக்கு அண்டர் சேஸ் பெயிண்ட் அடிக்கிறது, பிளஸ் வந்து வண்டிக்கு பாலிஷ் போடுறது, ரெகுலரா வந்து வாட்டர் வாஷ் பண்றது, இதெல்லாம் வந்து அடிஷன் செலவு. பட் மெயினா வந்து இந்த ஆயில் சேஞ்ச் பண்றது, ஃபில்டர் சேஞ்ச் பண்றது, டயர் சேஞ்ச் பண்றது, இதெல்லாம் வந்து ரொம்ப நெசசரியான விஷயம். இந்த விஷயத்த வாங்கும் போதே உங்க மைண்ட்ல வச்சுட்டீங்கன்னா சர்வீஸுங்கிறது ஒரு பிரச்சனையா இருக்காது. அதே மாதிரி ஒரு கார் வாங்குறதுக்கு முன்னாடி ஆவரேஜா ஒரு 8,000 ரூபாயில இருந்து ஒரு 12,000 ரூபாய்க்குள்ள வருஷத்துக்கு உங்களுக்கு அந்த காருக்கு ஜென்ரல் சர்வீஸ்க்குன்னு செலவு பண்ணீங்க அப்படின்னா அது ஒரு நல்ல கார். அதுக்கு மேல அதிகமா ஒரு 20,000 25,000ன்னு ஒரு புது கார் வாங்கினதுல இருந்தே பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த காரை நீங்க வாங்காம அவாய்ட் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இப்ப டாப் 10 கார்ல எதை ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம் அப்படின்னா ஹோண்டாவோட அமேஸ். இந்த அமேஸ்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அமேஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரியோல இருக்க பிளாட்ஃபார்ம்ல கொண்டு வந்தாங்க. அப்போ நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் இப்போ வந்த செகண்ட் ஜென்ரேஷன் தேர்ட் ஜென்ரேஷன் அமேஸ்ல நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த அமேஸ்ல எடுத்துட்டீங்கன்னா இந்த செகண்ட் ஜென்ரேஷன் தேர்ட் ஜென்ரேஷன் எந்த கார் கிடைச்சாலும் சரி, அது யூஸ்டு காரா கிடைச்சாலும் சரி, இல்ல புது காரா இருந்தாலும் நம்பி வாங்கலாம். ஏன்னா அதுல இருக்க 1.5 இன்ஜின் வந்து ரொம்ப ரிஃபைன்மெண்டா இருக்கும். இது வந்து ஒரு புருவனான இன்ஜின். ஏன்னா ஹோண்டா சிட்டி காலத்துல இருந்து இந்த இன்ஜின் இருந்துட்டு இருக்கு. இதுல வந்து உங்களுக்கு 5 பேர் உட்காரும் போது கொஞ்சம் இட வசதி கம்மியா இருக்கும். அதே மாதிரி ஹெட்ரூம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் 6 ஃபீட் இருக்கவங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் தலை தட்ட தான் செய்யும். ஆனா இன்ஜினோட ரீஃபைன்மெண்ட்டுக்காக இந்த காரை நம்பி வாங்கலாம். அதே மாதிரி பூட் பேஸும் பாத்தீங்கன்னா 420 தான் இருக்கும். அட்வான்டேஜ்னு எடுத்துட்டீங்கன்னா இதோட இன்ஜின், இந்த கார் கம்பெனியோட நம்பகத்தன்மை, பிளஸ் வந்து 420 லிட்டர் வந்து பூட் பேஸ் இருக்கும். அதனால உங்களுக்கு லாங் ட்ரிப் போறதுக்கெல்லாம் வந்து பெட்டரா இருக்கும். ஆனா மைனஸ்ன்னு எடுத்துட்டீங்கன்னா ஒரு 5 பேர் உட்காந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு தர தட்ட தான் செய்யும். ஏன்னா கிரவுண்ட் கிளியரன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி compare to other company brands. பெட்ரோல்ல மைலேஜ்னு எடுத்துட்டீங்கன்னா 14ல இருந்து 17 வரைக்கும் கிடைக்கும். 17 கிலோமீட்டர் மைலேஜ் பெட்ரோல்லங்கிறது ஒரு நல்ல மைலேஜ்.
ஆனா இதோட மெயின்டெனன்ஸ் பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஜென்ரல் சர்வீஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 7,000 ரூபாயில இருந்து 10,000 ரூபாய்க்குள்ள வரும். இதையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. அடுத்து பார்க்க போற காரு ஹூண்டாயோட வென்யூ. இது ஒரு சப் 4 காம்பேக்ட் எஸ்யூவி. இது கொஞ்சம் பிரீமியமான எஸ்யூவின்னு எடுத்துக்கிட்டாலும் இதுலயும் சில மைனஸ் எல்லாம் இருக்கு. பின்னாடி சீட்ல எல்லாம் வந்து 3 பேர் உட்காந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கன்சஸ்டடா தான் இருக்கும். ஃப்ரீயா வந்து உட்காந்து போக முடியாது கம்பேர் டு டாடா நெக்ஸான். இதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா பெட்ரோல் இன்ஜின்லையும் சரி, இதுக்கு முன்னாடி வந்த டீசல் இன்ஜின்லையும் சரி கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் லேக் இருக்கு தான் செய்யும். இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு நீங்க தோணுச்சுன்னா தாராளமா இந்த வண்டி எடுக்கலாம். முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா 360 கேமரா, வென்டிலேட்டட் சீட் எல்லாம் இல்லாம இருந்தது. இப்ப வர அப்கிரேட் மாடல்ல இது எல்லாமே கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் இந்த வண்டியோட பாசிட்டிவ் தான். அதே மாதிரி எக்கச்சக்க ஃபீச்சர்ஸை அள்ளி லோட் பண்ணிருப்பாங்க. கொடுக்குற காசுக்கும் கொஞ்சம் ஒர்த்தாவும் இருக்கும் இந்த கார். இந்த வண்டியோட சர்வீஸ் காஸ்ட்னு எடுத்துட்டீங்கன்னா 3 வருஷத்துக்கு 20,000 ரூபாய் வருது. ஆவரேஜா பாத்தீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 7,000 ரூபாயில இருந்து 8,000 ரூபாய் வரைக்கும் தான் வரும். இந்த காருக்கான சர்வீஸ் நெட்வொர்க்கும் ஷோரூம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய ஊர்ல இருக்கு. அதனால இந்த காரையும் கொஞ்சம் நம்பி வாங்கலாம். அடுத்தது மூணாவதா பார்க்க போற பிராண்டு மாருதியோட பலினோ. இதுல நீங்க டொயோட்டாவோட கிளான்ஸாவையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வாங்கும்போது ஒரு 20,000ல இருந்து 25,000 ரூபாய் கிளான்ஸாக்கு விலை அதிகன்றதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதே மாதிரி சர்வீஸும் வந்து மாருதி டொயோட்டோ ரெண்டுமே ஓரளவுக்கு ஈக்குவலா தான் இருக்கு. நிறைய இடத்துல சர்வீஸ் நெட்வொர்க் இருக்கு. அதனால இந்த ரெண்டு காரை பொறுத்தளவுக்கு சர்வீஸ் இஷ்யூ இல்லை. பிளஸ்ன்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா 1.2 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின்ஸ் நல்லா ஸ்மூத்தா இருக்கும். உங்களுக்கு மைலேஜ் அதிகமா வேணும்னு ப்ரிஃபர் பண்ணீங்கன்னா சிஎன்ஜி ஆப்ஷன் போய்க்கலாம். சிஎன்ஜில ஒரு வாட்டி 500 ரூபாய்க்கு நீங்க சிஎன்ஜி ஃபில் பண்ணீங்கன்னா 130ல இருந்து 135 கிலோமீட்டர் வரைக்கும் சிட்டிக்குள்ளேயே ஓட்டலாம் அப்படிங்கிறது அதிக அட்வான்டேஜஸ். ஆனா இதுல பூட் பேஸும் சரி லெக் ரூமும் சரி ரொம்ப கம்மியா தான் இருக்கும். அதே மாதிரி 3 பேர் உட்காரும் போது கொஞ்சம் இடிச்ச மாதிரி தான் இருக்கும். வண்டி வெளியில இருந்து பாக்குறதுக்கு ஒரு பிரீமியமான வண்டி. ஹேட்ச்பேக்கும் அதே மாதிரி ரைடிங் ஸ்மூத்னஸும் நல்லாவே இருக்கும் இந்த வண்டியில. இந்த வண்டியோட மைனஸ் எடுத்துட்டீங்கனாலும் அதோட ரைட் குவாலிட்டி இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியே ஆகணும். ஏன்னா கொஞ்சம் ஸ்பீடு அதிகமா போனோம் அப்படின்னா வண்டியோட ஸ்டெபிலிட்டியில பெரிய இஷ்யூ இருக்கு. இன்னும் கொஞ்சம் ரைட் குவாலிட்டி கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும் இந்த வண்டியில. அதே மாதிரி இதுல ஆட்டோமேட்டிக் வந்து ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும். பட் மேனுவல் வந்து அவ்வளவு ஸ்மூத்தா இருக்காது. ஸோ பெட்டர் நீங்க ஆட்டோமேட்டிக் போனீங்க அப்படின்னா அதுல இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் மைலேஜும் குறையும் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சு. அடுத்ததா பாக்குற காரு டாடா பஞ்ச். இப்போ ரீசெண்டா இந்த 1 இயர்ல டாப் செல்லிங் எடுத்துட்டீங்கன்னா இந்த டாடா பஞ்ச் தான் நம்பர் 1 இடத்துல இருக்கு இருக்கிற டாடா கார்லயே. இந்த சப் 4 காம்பேக்ட் எஸ்யூவி, அதாவது மினி எஸ்யூவி கேட்டகரியில இதுதான் வந்து டாப் செல்லிங்ல இருக்கு. இந்த காரை நம்பி வாங்கலாம். ஆனா இதுல இன்னொரு டிராபேக் என்னன்னா இது வெறும் 3 சிலிண்டர் இன்ஜின் தான். இப்போ வர நிறைய கார் கம்பெனிஸ் 4 சிலிண்டர்ல இருந்து 3 சிலிண்டருக்கு அப்படியே டவுன் கிரேட் ஆயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்தியன் கார்ஸோட இப்போ ரீசெண்டான நார்ம்ஸ்ல வருது. அதனாலதான் பெரும்பாலான கம்பெனி 3 சிலிண்டருக்கு போயிட்டாங்க. பட் இது உங்களுக்கு குறையா தெரியல அப்படின்னா நீங்க தாராளமா டாடா பஞ்ச் போகலாம். இதுல பாசிட்டிவ்னு எடுத்துட்டீங்கன்னா டாடா பஞ்சோட பில்ட் குவாலிட்டி நல்லாவே இருக்கும். அதே மாதிரி நல்ல ஸ்பீடு போகும்போது ஸ்டெபிலிட்டியும் நல்லா தான் இருக்கு. இந்த செக்மெண்ட்ல ஃபர்ஸ்ட் டைம் வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கினதும் இந்த கார். இது கொஞ்சம் ஹைட்டான காருங்கிறதுனால உங்களுக்கு வாட்டர் ரீடிங் வந்து ரெயின் டைம்ல 370 வாட்டர் ரீடிங் இருக்கு. இதுலயும் மேனுவலும் ஏஎம்டி கியர் பாக்ஸும் நல்லா ஸ்மூத்தாவே இருக்கு. ஓரளவுக்கு பெட்டராகவே பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு. இதுலயும் நீங்க மைலேஜ் வேணும் அப்படின்னா இதுல சிஎன்ஜி நீங்க ப்ரிஃபர் பண்ணலாம். பெட்ரோல் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சிட்டிக்குள்ள 12ல இருந்து 13 வரைக்கும் தான் கிடைக்கும். ஹைவேஸ்ல மேக்ஸிமம் ஒரு 17-18 வரைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுலயும் எக்கனாமிக் மோடு, சிட்டி மோடுன்னு இருக்கு. சிட்டி மோடு போட்டு ஓட்டுனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பெட்டரான மைலேஜ் கிடைக்கும், பெட்டரான பெர்ஃபார்மன்ஸும் கிடைக்கும். இந்த டாடா பஞ்சோட சர்வீஸ் எடுத்துட்டீங்கன்னா ஒரு இயருக்கு 6000 ரூபாயில இருந்து 8000 ரூபாய் வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்லி டாடா தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு ரெக்கமெண்டேஷன் வைக்கிறாங்க, 10,000 கிலோமீட்டருக்கு ஒரு கையில 15,000 கிலோமீட்டருக்கு ஒரு வாட்டி சர்வீஸ் பண்ணாலே போதுன்றதை டாடா ரெக்கமெண்ட் பண்றாங்க. ஆனா டாட்டாவோட சர்வீஸ் ரொம்ப இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கு. நிறைய இடத்துல டாடா கார் வாங்கிட்டு படாத பாடு பட்டுட்டு இருக்காங்க, நாங்களும் பட்டுட்டு தான் இருக்கோம். அடுத்ததா நம்ம பாக்குற காரு நிசானோட மேக்னைட். எனக்கு பர்சனலா இந்த காரோட டிசைன் ரொம்ப பிடிக்கும். ஆனா நிசானை இப்போதைக்கு காப்பாத்திக்கிட்டு இருக்க ஒரே காரு இந்த நிசான் மேக்னைட் தான். இதுக்கப்புறம் காம்படிட்டிவ்க்கு நிறைய கார் வந்தாலும் இந்த மேக்னைட்டு நல்லா நின்று பேசிட்டு இருக்கு. ஆனா இங்க இருக்கிற பிரச்சனை என்னன்னா, அவ்வளவு பெரிய எஸ்யூவி காருக்கு வெறும் 1 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின் தான் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதா அவங்களோட டிராபேக். இந்த வண்டி அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இருக்குமா அப்படின்னா ஓரளவுக்கு லீனியரா தான் இருக்கும். ரொம்ப பவர்ஃபுல் பெர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்கிறவங்க இந்த காரை வாங்காம இருக்கிறதே நல்லது. இந்த கார்ல அட்வான்டேஜ்னு எடுத்துட்டீங்கன்னா 360 கேமரா வந்துரும், வயர்லெஸ் சார்ஜர் வந்துரும். வண்டி ஹைட் அண்ட் வெயிட்டா இருந்தாலும் ஹைவேஸ்ல நல்ல ஸ்டெபிலிட்டி இருக்கும். இந்த வண்டியை நீங்க கான்பிடண்டா ஓட்டலாம். அடுத்ததா பார்க்க போறது ஹூண்டாயோட i10 Nios. இந்த கார் குட்டியா இருந்தாலும் நல்லா பார்க்க பிரீமியமா இருக்கும். உள்ளேயும் இன்டீரியர் எல்லாமே ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்து நல்ல பிரீமியமா வச்சிருப்பாங்க இந்த காரை. இதுலயும் நல்ல ஜிமிக் ஃபீச்சர்ஸா touch screen, projector headlamp, 360 கேமரான்னு இப்ப இருக்கிற லேட்டஸ்டான எல்லா ஃபீச்சர்ஸுமே இந்த கார்ல லோட் பண்ணிருப்பாங்க. ஓட்டுறதுக்கும் ரைட் குவாலிட்டி நல்லாவே இருக்கும், ரைட் கம்ஃபர்ட் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி 3 பேர் உட்கார்றதுக்கு கொஞ்சம் கன்செஸ்டடா இருந்தா கூட 2 பேர் பின்னாடி உட்கார்றதுக்கு நல்ல இட வசதி இருக்கும். அதே மாதிரி லெக் ரூமு ஹெட் ரூமு எல்லாமே அடிக்குவேட்டா இருக்கும். இதுல பெர்ஃபார்மன்ஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா பெட்ரோல்ல கொஞ்சம் லேகிங் இருக்கதா செய்யும். ஆனா இதுலயே மைலேஜ் நல்லா வேணும் அப்படின்னா சிஎன்ஜி போறது பெட்டர். இதுலயுமே சிஎன்ஜில உங்களுக்கு 17-18 கிலோமீட்டர் வரைக்கும் கூட மைலேஜ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த காரோட சர்வீஸ் காஸ்ட்னு எடுத்துட்டீங்கன்னா ரொம்ப மினிமலா தான் இருக்கும். ஒரு 5000ல இருந்து 6000க்குள்ள தான் பெர் இயருக்கே இருக்கும். அதாவது சர்வீஸ் காஸ்ட் மஸ்ட். இந்த வண்டிக்கும் அவைலபிலிட்டி நிறைய ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்கும் அப்படிங்கிறதுனால இது எங்கேயுமே வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் அவைலபிலிட்டி கிடைக்கும். அதே மாதிரி ஒரு ஏர் ஃபில்டர் எடுத்துட்டீங்கன்னா ஒரு 750 முடிஞ்சிடும். ஒரு ஆயில் ஃபில்டர் எடுத்துட்டீங்கன்னா ஒரு 1200ல முடிஞ்சிடும். வைஃபர் பிளேடு கூட ரெண்டுமே சேர்த்து ஒரு 600ல இருந்து 700க்குள்ள வாங்கிடலாம். அந்த அளவுக்கு இந்த வண்டிக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் நிறைய இடத்துல அவைலபிலிட்டி இருக்கும். ஷோரூம்லேயே உங்களுக்கு ஈஸியான ஆக்சஸ் கிடைச்சிடும். அடுத்ததா ஒரு டால்பாய் எஸ்யூவின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட இந்தியன் பீப்புள்ஸ்க்கு ரொம்ப அதிகமான விருப்பப்பட்ட கார், அதாவது மாருதியோட வேகனார். இந்த வண்டி நிறைய ஜெனரேஷன் கடந்து வந்துட்டாங்க கூட இந்த வண்டியோட லெக் ரூமும் சரி ஹெட் ரூமும் சரி எல்லா பேசஞ்சருக்குமே இந்த வண்டியை ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நீங்களா எதுவும் போய் முட்டை வைக்காம பிரச்சனை பண்ணாம இருந்தீங்கன்னா அந்த வண்டி உங்களுக்கு சூப்பரான ரைட் கம்ஃபர்ட்டையும் கொடுக்கும். லோவஸ்ட் மெயின்டைன் காஸ்ட்ல லாங் டேர்ம்க்கு வச்சுக்கிறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு நல்ல சாய்ஸ். இந்த வண்டியிலயும் நல்ல வெல் ப்ரூவ்டான கே சீரிஸ் இன்ஜின் 1 லிட்டர்ல கிடைக்கும். இந்த வண்டியும் உங்களுக்கு சிட்டிக்குள்ள 17-18 கிலோமீட்டர் வரை கிடைக்கும். இதுலயும் சிஎன்ஜி ஆப்ஷன்ஸ் இருக்கு. சிஎன்ஜி ஆப்ஷன் எடுத்துட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமான மைலேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்னதான் இந்தியன் பீப்புளுக்கு அதிகமான பிடிச்ச காரா இருந்தாலும் இது ஹைவேஸ்ல எல்லாம் ஓட்டும் போது ஓரளவுக்கு மீடியம் ஸ்பீடு போனீங்கனாலுமே ஸ்டெபிலிட்டி நல்லா இருக்காது. பக்கத்துல ஒரு ஆம்னி பஸ் போச்சுன்னா காத்த உள்ள இழுக்கிற அளவுக்கு தான் இந்த வண்டியோட ஸ்டெபிலிட்டி இருக்கும். அதனால சேஃப்டி ரேட்டிங்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த வண்டிக்கு 0 மார்க் தான் கொடுக்க முடியும். மைலேஜுங்கிற ஒரே ஒரு பேராமீட்டர் நீங்க எடுத்துட்டீங்கன்னா இந்த காரை அழகா எடுத்துக்கலாம். அதே மாதிரி மெயின்டெனன்ஸும் கம்மி.
சிஎன்ஜில மைலேஜ்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா 23ல இருந்து 25 கிலோமீட்டர் கிடைக்கும். பெட்ரோலுக்கு 17-18 வரைக்கும் தாராளமா கிடைக்கும். அதே மாதிரி மெயின்டெனன்ஸ் எடுத்துட்டீங்கன்னா வெறும் 4500 ரூபாயில இருந்து 6000 ரூபாய்க்குள்ள ஒரு சர்வீஸை முடிச்சிடலாம் அப்படின்னா அந்த அளவுக்கு ரொம்ப கம்மியான சர்வீஸ் தான் இந்த காரு உங்களுக்கு வேலிடேட் பண்ணும். அடுத்ததா பார்க்க போறது ரெனால்டோட குவிட்டு. நல்ல காம்பேக்டா பெப்பியான டிசைன்ல எஸ்யூவி ஸ்டாண்ட் இருக்கிற மாதிரி ஒரு கார் தான். இந்த கார் காஸ்ட் வைஸ் பாக்குறவங்களுக்கு ஒரு நல்ல பிரீமியமாவும் இருக்கும் இந்த காரு. அதே மாதிரி ஒன்ஸ் நீங்க இந்த வண்டி ஓட்டி பழகிட்டீங்க அப்படின்னா இந்த வண்டியோட ஆட்டோமேட்டிக்கு செம்மையான இருக்கும். எங்க வீட்டுல இருக்கவங்களுக்கும் இந்த கார் ரொம்ப பிடிக்கும். சஸ்பென்ஷனோட குவாலிட்டி ரொம்ப நல்லாவே இருக்கும். ஆனா லாங் டிரைவுக்கு செட் ஆகாது. மேனுவலா ஓட்டும் போது கிளச்சோட ஹார்ட்னஸ் அதிகமா இருக்கும். அதனால மேனுவல் ஓட்டும் போது ஒரு டயர் இருக்கும். ஆனா இதே ஆட்டோமேட்டிக்ல எடுத்துட்டீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும். பெரும்பாலும் பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கார். அதே மாதிரி இந்த வண்டியோட இன்ஜின் எடுத்துட்டீங்கன்னா வெறும் 1 லிட்டர் தான் கொடுக்குறாங்க. முன்னாடி 800 வந்துட்டு இருந்தது சிசி, இப்போ 1 லிட்டர் இன்ஜினா கொடுக்குறாங்க. இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா 67 PS தான் பவர் இருக்கும். நியூட்ரல் மீட்டர்னு எடுத்துட்டீங்கனாலே உங்களுக்கு 91 தான் இருக்கும். அதனால இந்த வண்டியோட பவர் அப்படிங்கிறது பெருசா இருக்காது. போக போக டாப் ஸ்பீட்ல தான் அந்த வண்டி கொஞ்சம் பிக்கப் ஆகும். ஆனா ஒரு 80-90க்கு மேல போனீங்க அப்படின்னா வண்டி நல்லாவே வாபிள் ஆகும். அதனால சேஃப்டி ரேட்டிங் எடுத்துட்டீங்கன்னா இந்த வண்டிக்கு 1 ஸ்டாருக்குள்ளதான் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த வண்டியை நீங்க திறந்து பார்த்தாலும் சரி, இல்ல வெளியில இருந்து பாத்தீங்கன்னாலுமே சரி, இந்த வண்டியில நிறைய காஸ்ட் கட்டிங் பண்ணியிருக்கலாம் தெரியும். உதாரணத்துக்கு சிங்கிள் வைஃபர் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த வைஃபரை மாத்திரக்கு வெறும் 450 ரூபா இருந்தா போதும். மற்ற காருக்கு 600 ரூபாய்க்கு மேல வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு பார்ட்ஸ் ரொம்ப கம்மியான காசுலயே இந்த வண்டியை மெயின்டைன் பண்ணிட முடியும். ஒரு வருஷத்துக்கே ஆனுவல் காஸ்ட்னு பாத்தீங்கன்னா ஒரு 4500 ரூபாயில இருந்து 6000 ரூபாய்க்குள்ள இந்த வண்டியை சர்வீஸ் பண்ணி எடுத்துடலாம். அடுத்ததா பாக்குறது இந்த மாருதியோட எஸ்பிரஸோ. நிறைய கண்ட்ரில இந்த காரை ரிஜெக்ட் பண்ணாலும் இந்தியால இது ஒரு சக்சஸாகவே ஓடிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு அதோட டிசைன் பிடிச்சிருக்கு, அது ஏன்னு தான் புரியல. ஆனா இந்த வண்டி நல்லா ஹைட்டா இருக்கிறதுனால உங்களுக்கு லெக் ரூம் நல்லா இருக்கும், ஹெட் ரூமும் நல்லா இருக்கும். ஆனா ஹைவே பர்பஸ்க்கு இந்த வண்டியை வாங்குனீங்க அப்படின்னா ஸ்டெபிலிட்டியில டோட்டலா மிஸ் அவுட் ஆகும். நான் வெறும் சிட்டிக்குள்ள ஆஃபீஸ் தான் போவேன், இல்ல காலேஜுக்கு போறேன், இந்த மாதிரியான யூசேஜ் காரு, இல்ல எங்க வீட்டுல லேடிஸ் ஸ்கூலுக்கெல்லாம் குழந்தைங்களை கொண்டு போவாங்க, அந்த மாதிரி பர்பஸ் இருக்கவங்க இந்த காரை தாராளமா வாங்கலாம். சிட்டிக்குள்ள நல்ல மைலேஜும் கிடைக்கும், அதே மாதிரி மெயின்டெனன்ஸ் கம்மி. ரொம்ப சின்ன கார் அப்படிங்கிறதுனால பார்க்கிங் பண்றதுக்கு ரொம்ப பிரச்சனையே கிடையாது. இந்த வண்டியில சென்டர் கன்சோல்லே வந்து ஸ்பீடா மீட்டர், Infotainmer எல்லாமே வரதுனால, எல்லாமே உங்களுக்கு சென்டர் கன்சோல்லே வரதுனால டிரைவரோட கான்சன்ட்ரேஷன் எந்த இடத்துலயுமே மிஸ் ஆகாது. அந்த விதத்துல பார்க்கும்போது இந்த கார் ஒரு சின்ன சேஃப்டி இருக்கு. இந்த காருக்கு எடுத்துட்டீங்கன்னா சர்வீஸ்னு 3500 ரூபாயில இருந்து ஒரு 5000 ரூபாய்க்குள்ள ஒரு வருஷத்துக்கான சர்வீஸை முடிச்சிடலாம். வண்டியோட வெயிட் ரொம்ப கம்மி அப்படிங்கிறதுனால நீங்க ஏதாவது வண்டியில ஏதாவது பிரச்சனை நடுவில் நின்றுச்சுன்னா நீங்க தூக்கிட்டே வந்துடலாம் வண்டியை. அந்த அளவுக்கு தான் வெயிட் இருக்கும். அடுத்ததா பாக்குறதும் நம்ம மாருதியோட பிராண்ட் தான். அதுதான் ஆல்டோவோட K10. இந்த வண்டி பல தலைமுறையில தாண்டி வந்துருச்சு. 800 சிசில இருந்து இப்போ 1000 சிசிக்கு கொண்டு வந்துட்டாங்க. இந்த வண்டியுமே வந்து ரொம்ப ப்ரூவனான K series engine இருக்கு. அதனால இன்ஜின்ல எந்த பிரச்சனையுமே இருக்காது. இன்ஜினோட டியூனிங் ரொம்ப நல்லாவே இருக்கும். இதுலயும் பாத்தீங்கன்னா அந்த எஸ்பிரஸோட வர அதே 1 லிட்டர் இன்ஜின் தான். இந்த காருக்கு மைலேஜ் எடுத்தீங்கன்னா 14ல இருந்து 17 வரைக்கும் கிடைக்கும். எஸ்பிரஸோல பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கன்சோல்ல தான் வந்து எல்லா இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லியிருப்போம். ஆனா இந்த வண்டியில நார்மல் கார் மாதிரி எல்லாமே வந்து டிரைவர் கிட்டே இருக்கும். இந்த வண்டியோட மைனஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா டாப் ஸ்பீட் போறீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு 80க்கு மேல போனீங்கனாலே வண்டி ஸ்டெபிலிட்டி இருக்காது. அதே மாதிரி பின்னாடி 3 பேர்லாம் வந்து அடிக்கவேட்டா உட்கார முடியாது.
அதே மாதிரி லெக் ரூமு ரொம்ப கம்மியா இருக்கும், ஹெட் ரூமு ரொம்ப கம்மியா இருக்கும். ஒரு 6 அடிக்கெல்லாம் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா தலை முட்டிக்கிட்டே தான் போகணும், இல்லைன்னா நீங்க குனிஞ்சிக்கிட்டே தான் உட்கார மாதிரி இருக்கும். இந்த கார்ல நான் நிறைய டிராவல் பண்ணியிருக்கேன், அதுல நிறைய அனுபவிக்கவும் செஞ்சிருக்கேன். ஆனா இவ்வளவு குறைகள் இருந்தாலும் இந்த வண்டி எல்லாருக்கும் பிடிக்கிற காரணம் நல்ல மைலேஜும் கம்மியான சர்வீஸ் காஸ்ட்டும் தான். இந்த வண்டியை வெறும் 3000 ரூபாயிலிருந்து 4500 ரூபாய்க்குள்ளேயே ஒரு வருஷத்துக்கே சர்வீஸ் பண்ணி முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு இந்த வண்டியோட ஸ்பேர் பார்ட்ஸ் விலை கம்மி. அதே மாதிரி ஒரு சின்ன மெக்கானிக் ஷெட்ல ஒருத்தர் இருந்தா கூட அந்த மெக்கானிக்கு கூட இந்த வண்டியோட வேலை நல்லாவே தெரியும். அதனால எந்த இடத்துல வண்டி பிரச்சனையாகி நின்னா கூட வண்டியை ஒரு மணி நேரத்துல ரெடி பண்ணி நீங்க வண்டி எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். இப்ப நம்ம சொன்ன பாயிண்ட் எல்லாமே வந்து நார்மலான சர்வீஸ் காஸ்ட் தான். அதாவது air filter, oil filter, engine oil, இந்த மாதிரி பேசிக்கான நீட்ஸை தான் நம்ம சொல்லியிருக்கோம் எவ்வளவு காஸ்ட் வரும்ன்றத. இது போக இல்லாம இந்த ஏசி வெண்டை உடைக்கிறது, ஹெட் அப் டிஸ்பிளே உடைக்கிறது, அது போக சென்டர் கன்சோல்ல ஏசி நாபு உடஞ்சி போறது, சைடு மிரரை உடைச்சிட்டு போறது, இந்த மாதிரியான எக்ஸஸா வர காஸ்ட் எல்லாம் வந்து நீங்க தான் பேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து எல்லா இடத்துலையும் எல்லா கஸ்டமருக்குமே நடக்காது. அவங்க எப்படி ஓட்டுறாங்கன்றதை பொறுத்து தான் இதெல்லாம் உடையிறது, கீறுறது இதெல்லாம் இருக்கு. அதே மாதிரி எந்த இடத்துலையுமே இந்த பெயிண்டிங் டச்சப்பு இதெல்லாம் வந்து நம்ம மென்ஷன் பண்ணல, ஏன்னா அதெல்லாம் அடிஷ்னல் காஸ்ட்ல போயிடும். அதே மாதிரி உங்க வண்டிக்கு தேவையான வாட்டர் வாஷ் இதெல்லாமே வந்து நீங்க ஃப்ரீக்வெண்டா பண்ணீங்க, இது எல்லாமே வந்து நம்ம சர்வீஸ் காஸ்ட்ல வராது. இது மட்டும் இல்லாம இன்டீரியர் எக்ஸ்டீரியர்ல எந்த ஒரு பொருளையும் நீங்க டேமேஜ் பண்ணாம ஓட்டிட்டீங்க அப்படின்னா வண்டி 5 வருஷம் ஆனாலும் அதே மாதிரி இருக்கும். உங்களுக்கு வருஷத்துக்கு அதிகபட்சம் 3000 ரூபாயில இருந்து நம்ம சொன்ன மாதிரி 12,000 ரூபாய்க்குள்ள உங்களுக்கு இந்த காஸ்ட்ல வந்துடும். இதே மாதிரி இன்னொரு டாப் 10 கார் வேற செக்மெண்ட்ல வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா எந்த கார் வேணும்னு சொல்லுங்க, அந்த காருக்கான ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு நான் வீடியோவை போடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இதுல ஏதாவது உங்ககிட்ட நெகட்டிவான ஃபீட்பேக்ஸோ இல்ல வேற ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் ரிப்ளை பண்ண ட்ரை பண்றேன். பை கைஸ், சராங்கே.